பக்ரித் பண்டிகையை முன்னிட்டு போச்சம்பள்ளி வார சந்தையில் ரூபாய் 6 கோடிக்கு ஆடுகள் விற்பனை. தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் இருந்து வியாபாரிகள் வந்ததால் ஆட்டின் விலை ரூபாய் 1000 முதல் ரூபாய் 2000 வரை உயர்ந்து விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளின் ஒன்றான பக்ரித் பண்டிகை நாளை நாடு முழுவதும் ஈகை பண்டிகையாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் புகழ்பெற்ற வார சந்தையில் பக்ரித் பண்டிகையை முன்னிட்டு ஆடு, மாடு, கோழி விற்பனை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பக்ரித் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகளில் இருந்து ஆயிரம் கணக்கான விவசாயிகள் தங்கள் ஆடுகளை விற்பனைக்காக அழைத்து வந்துள்ளனர். இதில் செம்மறி ஆடு, வெள்ளாடு, மரிக்கை என பல்வேறு வகையான ஆடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்தனர். இதில் தமிழகத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, வாணியம்பாடி, மதுரை, கோவை, சேலம், திருச்சி, ஈரோடு, பொள்ளாச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகா, பெங்களூர், ஆந்திரா போன்ற பகுதியில் இருந்து ஆயிரம் கணக்கான வியாபாரிகள், பொதுமக்கள் ஆடுகளை வாங்க குவிந்துள்ளனர். ரகத்திற்கேற்ப எடைக்கேற்ப ரூபாய் 10,000 முதல் ரூபாய் 35,000 வரை விற்பனை ஆயின. பக்ரித் பண்டிகை ஒட்டி பொதுமக்களும் வியாபாரிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை வாங்கிச் சென்றனர். இதுகுறித்து வெளி மாவட்ட வியாபாரி ஒருவர் கூறுகையில், பக்ரித் பண்டிகையொட்டி போச்சம்பள்ளிக்கு ஆடுகள் வாங்க வந்து இருப்பதாகவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிக அதிக அளவில் ஆடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும், ஒரே நேரத்தில் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் ஆடு விற்பனை அதிகரித்து உள்ளது. மேலும் ஆட்டிற்கு ரூபாய் 1000 முதல் ரூபாய் 2000 வரை உயர்ந்து காணப்படுகிறது. இருப்பினும் விவசாய நிலப்பகுதி மற்றும் குன்று பகுதிகளில் இயற்கை முறையில் வளரும் ஆடுகள் என்பதால் கறி சுவையாக இருக்கும் என்ற காரணத்தால் சற்று விலை கூடினாலும் வாங்கி செல்வதாக தெரிவித்தார். இன்று நடைபெற்று வரும் வார சந்தையில் சுமார் 6 கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
Audio Jungle. Audio Jungle.